வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு புரட்டாசி மாசத்தோடைய இரண்டாவது சனிக்கிழமை பூஜையை தான் பார்க்க போறோம். நம்ம வீட்டுல வெங்கடமலையானுக்கு எப்படி பூஜைகள் பண்றோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூவெல்லாம் வந்து கிள்ளிட்டு வந்துடலாம். என்னென்ன பூ இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம துளசி எடுத்துக்கலாம். நம்ம மாடத்தில் இருக்கக்கூடிய அந்த விதைகள்லாம் கொட்டி நம்ம வீட்டை சுற்றி ஒவ்வொரு துளசி செடியாச்சும் அங்கங்கே முளைச்சிடுது. அதனால் அதிலேருந்து நம்ம இப்போ துளசி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சனிக்கிழமைக்கு துளசி வாங்க வேண்டியதில்லை, நம்ம வீட்டில் இருக்கிற துளசியே எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அலரிப்பூ இருக்குது, அதையும் கொஞ்சம் கிள்ளிக்கலாம். அப்புறம் வந்து சாமந்தி வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம் கடையில். இதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு ஒரு முழம் பூ கட்டிக்கலாம். பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம பூ கட்ட போகிறோம். பூ வந்து துளசி, அலரி, சாமந்தி இந்த மூணு பூ வச்சு அப்படியே நம்ம கட்ட போகிறோம். பெருமாளுக்கு கட்டி போட போகிறோம். அப்புறம் வந்து கொஞ்சம் நித்திமல்லி இருக்குது, அந்த நித்திமல்லியும் வந்து கட்டி வச்சுப்போம் பூஜைக்கு. இவன் தான் நம்ம வீட்டு பைரோ, என்னமோ ஆடி ஆடி வந்துட்டே இருக்கான். எதை தூக்கிட்டு போக போகிறான்னு தெரியல இப்போதைக்கு. ஆ பார்த்தீங்களா, நூலை எடுத்துகிட்டு ஓடுறான் பாருங்க. இவன் பின்னாடியே ஓடி போய் நம்ம நூலை எடுத்துகிட்டு வரணும். இவனை வச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்ய கட்டியும் போதும் போதும்னு ஆயிடுது. நம்ம கட்டின பூவெல்லாம் வச்சு சாமியை நல்லா அலங்காரம் பண்ணிட்டோம். இப்போ வந்து மாவிளக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நெய் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா உருண்டை மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம மாவிளக்கு செஞ்சுக்கலாம். எத்தனை மா தீபம் வேணாலும் நம்ம போடுறதுக்கு இதை தயார் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏழு தீபம் போடணும் அப்படின்றதுனால ஏழு விளக்கு தயார் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நெய் விட்டு திரி போட்டு இப்போ நான் ஏழு தீபம் ஏற்ற போகிறேன். ஏழு மாவிளக்கு தீபம் போட்டு நம்ம ஏழுமலையானை இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் வழிபடுறப்போ நம் வாழ்க்கை வந்து எப்பவுமே ஏறுமுகமாகவே போய்கொண்டிருக்கும். சுவாமியினுடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நம்ம விநாயகர் பெருமானுக்கும் நம்ம அருகம்பில் சாத்தலாம். ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரேஷோ சர்வதா. இன்றைக்கி சுவாமிக்கு நம்ம என்ன பிரசாதம் செய்கிறோன்னு பார்த்தோம்னா அக்கார வடிசல் தான் இன்றைக்கி நம்ம நெய்வேதனமாக சாமிக்கு இன்றைக்கி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். அதிரசம் வச்சுருக்கோம், அப்புறம் பால்கோவா, அப்புறம் பழங்கள், இதெல்லாம் வந்து சாமிக்கு வந்து நம்ம நெய்வேதனமாக சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். பெருமாளுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் நம் கருடாழ்வார். நம்ம கருவ கருடாழ்வாரையும் இந்த சனிக்கிழமை நாட்களில் வழிபடுவதால் நமக்கு கிரக தோஷங்கள்லேருந்து நம்ம நிவர்த்தனை பெற்று நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையை வந்து கருட பகவான் வந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பார். கருட பகவானுடைய வழிபாடு என்பது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு வழிபாடு அது. ஏன்னா நான் வந்து அவரை வழிபட வழிபட என் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சகல விதமான நன்மைகள், ஐஸ்வர்யங்கள் அது எல்லாமே வந்து கருடர் வந்து நமக்கு அது தரத்துக்கான வாய்ப்புகளை வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிடுவார். நம்ம எப்போவுமே செய்யக்கூடிய சனிக்கிழமை பூஜையை தான் நம்ம இன்றைக்கி செய்கிறோம். தளிகை பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது வாரம் தான் தளிகை போட போகிறோம். இப்போ சாமிக்கு தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சு நைவேதனம் சமர்ப்பணம் பண்ணி கோவிந்தா கோவிந்தா என்று வெங்கடரமணினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.